ஒரு நல்ல பெண்ணை தேர்ந்தெடுப்பது எப்படி, மிகச்சிறப்பான அன்பு துணையை அடைவது எப்படி, ஒரு நல்ல மனைவியை பெற வேண்டுமென்றால் ஒரு ஆணானவன் என்ன செய்யணும்னு தெளிவாக சொல்லித்தரேன். மிக அன்போட பொறுமையோட கேளுங்க. மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். மிகச்சிறப்பான அன்பு நிலைமையில் ஒரு பெண் உங்களுக்கு தேவை. ஒரு ஆணை லைஃப் லாங் லீட் பண்ணுறதுக்கு, தலைமை ஏற்று அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு பெண் தேவை. விளக்கேற்ற விரல் தான் தேவை. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் யார் தேவை? ஒரு மகாலட்சுமி தேவை. அப்படிப்பட்ட ஒரு மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு பெண் தான் ஒரு ஆணுக்கு தேவை. ஒரு ஆணானவன் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது அழகுக்காக கண்ணால் பார்த்து அவன் கவிதை எழுதி காதல் செய்து திருமணம் முடித்தான் அப்படின்னு சொன்னால் அந்த காதல் என்பது காமத்தில் போய் முடிஞ்சு அது தோல்வியில் தான் நடக்கும். அந்த பெண்ணினுடைய கண்ணின் வழியாக அவளுடைய மனதை யார் ஒருவர் பார்க்கிறாரோ மனதை பார்த்து திருமணம் செய்தால் மிகச்சிறப்பாக அந்த குடும்பம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஆண் என்பவன் ஒரு திருமணத்துக்கு தயாராகணும் அப்படின்னாவே ஒரு பிறந்த நாள்லேருந்து இன்னொரு பிறந்த நாள் வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு தன்னை ஒரு சிறந்த ஒரு சக்தி நபராக உருவாக்கணும். ஏன்னா ஒரு ஆணுக்கு அழகு முக்கியம், அறிவு முக்கியம், சம்பாத்தியம் முக்கியம், தொழில் முறைகள் பழக்க வழக்க முறைகள் முக்கியம், குரல் வளம் முக்கியம். அது மாப்பிள்ளைனாவே அது ஒரு அது ஒரு ஒரு விதமாக இருக்கணும். ஒரு மாப்பிள்ளை அப்படி ரெடி ஆகணும். உங்களுடைய குரல் தன்மையில் மாற்றத்தை கொண்டு வரணும், உங்களுடைய வார்த்தைகளில் மாற்றத்தை கொண்டு வரணும், உங்களுடைய பேச்சு நடவடிக்கைகளில் மாற்றத்தை கொண்டு வரணும். நிறைய பேரோட பழகுறீங்கல்ல, அந்த பழக்க வழக்கத்தில் மாற்றத்தை கொண்டு வரணும். நீங்கள் எதுவுமே மாறாமல் இருந்துக்கிட்டு எனக்கு நல்ல பொண்ணு வேணும்னா எப்படி அர்த்தம்? என்னது, எனக்கு பொண்ணு வந்து சிம்ரன் மாதிரி வேணும், ஐஸ்வர்யா ராய் மாதிரி வேணும், கீர்த்தி சுரேஷ் மாதிரி வேணும், இந்த பொண்ணு மாதிரி வேணும், அந்த நடிகை மாதிரி வேணும்னு நடிகைகளை பார்த்து நடிகைகள் பின்னால் மயக்கத்தில் சுற்றி திரியக்கூடிய நீங்கள் எப்படியோ அதே மாதிரி தானே ஒரு பொண்ணு வந்து எனக்கு சிவகார்த்திகேயன் மாதிரி மாப்பிள்ளை வேணும், அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும், விஜய் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு அந்த பொண்ணும் கனவுகளில் சுற்றி திரியும்ல. அப்போ நீங்கள் எப்படி ஒரு நல்ல உயர்ந்த அழகுள்ள அறிவுள்ள நல்ல அன்புள்ள பெண் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே போல் அன்பு நபராக அறிவு நபராக நீங்களும் உங்களை சேஞ்ச் பண்ணி மாறணும்ல. நீங்கள் மாறினா தான் சிறப்பு தன்மையில் நீங்கள் ஒரு திருமணத்தை நடத்தி கொள்ள முடியும். திருமணம் நல்ல பெண்ணாக அமையணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களுடைய தன்மையை பண்பை உயர்த்தணும். நிறைய பேர் பேரண்ட்ஸோட ரொம்ப அன்பாக இருக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நட்பு பாராட்டணும். உங்கள் பேரண்ட்ஸோட உங்கள் உறவினர்களோட நீங்கள் பழக்க வழக்கத்தை அதிகப்படுத்தினா அவங்களே உங்களுக்கு நல்ல பொண்ணாக பார்த்து திருமணம் செஞ்சு வைப்பாங்க.
கல்யாணம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க, நல்ல பொண்ணு அப்படித்தானே? இன்னையிலிருந்து விரத முறைகளை கடைபிடிங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த ரெண்டு நாள் வாரத்தில் ரெண்டு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஒன்று செவ்வாய்க்கிழமை, வெள்ளி, இந்த ரெண்டு நாள், அல்லது சனி ஞாயிறு ரெண்டு நாள். இந்த நாட்களில் உணவுலேருந்து விலகிருங்க. சாப்பிடவே சாப்பிடாதீங்க, சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இந்த ரெண்டு நாள்லையும் பசுந்தயிர் எடுத்து உடம்புக்கு தேய்ச்சி பூசி, தலைமுடிக்கும் உடம்புக்கும் தேய்ச்சி பூசி குளிச்சுட்டு வெள்ளை பூசணி சாறு ஒரு கிளாஸ் ஒன்று சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தினுடைய வழிபாட்டில் இருங்க. எப்படிப்பட்ட பொண்ணு உங்களுக்கு தேவை, எந்த மாதிரி பொண்ணு உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த பெண்ணை அப்படியே உருவகப்படுத்துங்க. மனசில் அப்படியே நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்தா அந்த பெண்ணினுடைய இந்த மொத்த ஆற்றல் தன்மையும் உங்கள் கூடவே இருப்பதாக நீங்கள் எண்ணி ஒரு பாவகம் செஞ்சு பாருங்கள். இதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருங்க. ஓராண்டு இதே போல் செஞ்சுட்டே வாங்க. பெண்ணினுடைய குவாலிட்டிஸ், என்னென்ன குவாலிட்டிஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருங்க. உங்களுடைய வேலையை கொஞ்ச நாள் ஒதுக்கி வைங்க. உங்களோட பிஸ்னஸ் சம்மந்தமான எண்ணங்களை கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வைங்க. ஒரு பெண், நல்ல பெண் தேவை, அதை பற்றி மட்டுமே யோசிங்க ஒரு வருஷத்துக்கு. தானாகவே ஒரு நல்ல பெண் உங்களுக்கு வந்து அமைவாங்க. ஒரு பெண் எப்படிப்பட்டவளாக இருக்கணும் தெரியுமா? நல்ல மனைவியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி தெரியுமா இருக்கணும் ஒரு பெண்? அனுகூலாம் விமலாங்கிம் குசலாம் குஜலாம் சுசீலா சம்பர்ணம் பஞ்சலகராம் பாரியாம் புருஷ பிரணோதயா லபதே. இது நம்ம சாஸ்திரங்கள் சொன்ன விஷயம். ஒரு பெண்ணானவள், நல்ல மனைவியானவள் எப்படி இருக்கணும், ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்கு அவளுக்கு என்னென்ன பண்புகள் இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாங்கிறத நம்ம புராணங்கள் நிறைய நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அனுகூலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுகூலான்னா அஞ்சு லா இருக்கணும். அதில் ஃபர்ஸ்ட் லா என்ன தெரியுமா? அனுகூலா. அனுகூலான்னா நன்மையை செய்யக்கூடியவளாக இருக்கணும் அந்த பெண். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செஞ்சால் தான் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்மைகள் ஆவதும் பெண்ணாலே, தீமைகள் அழிவதும் பெண்ணாலே. அதுதான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொன்னோம். ஒரு குடும்பத்தில் நடக்க வேண்டிய நன்மைகள், அந்த பெண்ணை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் நடக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் ஒரு பெண்ணால் நடக்கணும். அதுக்காகத்தான் ஒரு பெண் வீட்டுக்கு வந்தால் அந்த பெண் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளையுமே சுபிட்ச தன்மையாக மாற்றுவாங்க. அதுக்காகத்தான் பெண்ணை என்ன செய்கிறோம், லட்சுமி தேவின்னு வணங்குறோம். ஏன்? அந்த பெண் நன்மை செய்யக்கூடியவளாக இருக்கணும். வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள் எல்லாமே அப்படியே இமயமலையிலேருந்து வரக்கூடிய அந்த வருடி வரக்கூடிய தென்றல் காற்று மாதிரி இருக்கணும். தீச்சொல் மாதிரி இருக்கக்கூடாது. பெண்ணினுடைய வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை தீச்சொல் மாதிரி இருக்கக்கூடாது. சில பெண்களெல்லாம் கடுமையாக பேசுவாங்க, நெருப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்ணோட வாழவே முடியாது. பத்து செகண்ட் சகிச்சு பக்கத்தில் உட்காந்துருக்கிறதே கஷ்டமாக போயிடும். அப்படிலாம் சில பெண்கள் இருக்கிறாங்க. பெண் அப்படின்னாவே உயர்வானவள் தான். ஆனால் அந்த பெண்ணுக்குள்ளும் சில ராட்சசிகள் இருக்கிறார்கள்.
அப்போ அனுகூலாம்னா நன்மை செய்யக்கூடியவள், நன்மையை யோசிப்பவள், நன்மையை பற்றி பேசுவள். யார் தீங்காக பேசினாலும் அதை அப்படியே நன்மையாக மாற்ற ஒரு சக்தி மிக்க ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் ஒருத்தி. அதான் அனுகூலா. விமலாங்கிம் அப்படின்னா, விமலாங்கின்னா என்னென்னா நாணமுடையவளாக, ஒரு சபை கூச்சம் உடையவளாக இருக்கணும். தன்னை பத்து நிமிஷம் யாராவது உற்று நோக்குனாங்கன்னா அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிடும். உட்காந்த இடத்துல இருந்தே திரும்பியெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் நம்மளை கவனிக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சிடும். ஒரு பத்து பேர் இருக்க இடத்த எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அஷ்ட கோணல் தெரியும் ஒரு பெண்ணுக்கு. அந்த நளின முறைகள் தெரியணும். இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா அது வேஸ்ட். அது அந்த மாதிரி பெண் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண் வேணும்னா நீங்களும் என்ன செய்யணும், தயாராகணும். நளின முறைகள், நாண முறைகள், வெட்கும் முறைகள், அந்த வெட்கத்தினுடைய முறைகள், இதெல்லாம் ஒரு பெண்ணினுடைய உடலிலும் மனசுலையும் இருக்கணும். இந்த தலை குனிஞ்சு நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ இதெல்லாம் கேட்டால் சில பேருக்கு என்ன ஆச்சரியமாக தோணும் அப்படின்னா, இப்போல்லாம் எந்த காலத்தில் இருக்கிறீங்க அப்படிலாம் எந்த பொண்ணை பார்க்க முடியும்? அப்படிப்பட்ட பொண்ணு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதுக்கு ரெடி ஆனால் கட்டாயமாக அப்படிப்பட்ட பெண்கள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் படிச்சுட்டு ஆம்பளை மாதிரி நான் மாறணும், ஆம்பளை மாதிரி மாறணும்னு சில பெண்கள் வந்து ஆம்பளை மாதிரியே உருவாகி ஆம்பளையாக வேலை பார்த்து ஆம்பளையாக வாழ்ந்து ஒரு ஆம்பளை ஆம்பளையாக கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பெண் உருளக்கூடிய சில ஆம்பளை ஆணை கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கை நாசமாக போய் சில இடத்துல ரொம்ப குரூரமாக நடந்துக்கிட்டு இருக்க லைஃபு. அங்கே தான் அந்த கள்ள தொடர்பு உருவாகிறது, ரொம்ப மோசமான பிரச்சனையெல்லாம் உருவாகி நாட்டில் பிரச்சனை வருது இல்லை. அது அந்த மாதிரி இடங்கள். அது மாதிரி சில விஷயங்களை நீங்கள் தொலைக்காட்சியிலையோ செய்தித்தாள்களையோ பார்த்துட்டு அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல கேள்விப்பட்டுட்டு நீங்கள் அதை பற்றியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இப்படிப்பட்ட பெண்கள்லாம் உலகத்தில் இல்லைங்கிற முடிவுக்கெல்லாம் நீங்கள் வரவே கூடாது. தேடுனா கிடைக்கும். கட்டாயமாக அப்படிப்பட்ட பெண்கள்லாம் நான் சொல்லுவது போல் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நாட்டில் நிறைய இருக்கிறாங்க. சில ராட்சசிகளை கல்யாணம் பண்ணிட்டு தான் என்ன செய்கிறாங்கன்னா, அப்பா போதும் அப்படின்னு சொல்லி விலகி ஓடி வந்துடுறாங்க நிறைய ஆண்கள். ஒரு நல்ல பெண் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்களும் நன்மையாக இருக்கணும், உங்களை நோக்கி ஒரு நல்ல பெண்ணும் தேடி வருவாங்க. விமலாங்கி அப்படின்னா நாணமுடையவளாக ஒரு பெண் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்து குலசாம். குலசாம்னா என்ன அப்படின்னா, குலசா அப்படின்னா நல்ல குலம், உயர்ந்த குலத்து பெண்ணாக இருக்கணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு பெண்ணை பார்த்தா பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணாதீங்க, பெண்ணினுடைய தாயை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா பெண்ணினுடைய தாய் என்ன பண்பில் இருக்கிறாளோ அந்த பண்பில் இருக்கக்கூடிய மொத்த சக்தியும் இந்த பெண்ணுக்கு வந்துடும். அதனால் அந்த குடும்பத்தை பற்றி விசாரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்றுப்புறத்தில் அந்த குடும்பத்தை பற்றி விசாரித்து அந்த பெண்ணை திருமணம் செய்யணும். ஒரு பெண்ணானவள் உயர்ந்த குல பெண்ணா ஜாதி ரீதியாக இல்லை, பண்பில் அன்பில் உயர்ந்தவளாக இருக்க வேண்டும், பாசத்தில் உயர்ந்தவளாக இருக்க வேண்டும், உயர்குல பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படின்னா அந்த குலம் எப்படின்னு நம்ம விசாரிக்கணும், அந்த குலத்தை பார்க்கணும். கொஞ்ச நாள் தாமதமாகி நீங்கள் அந்த பொண்ணு தேடினா தான் பொண்ணு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா உடனே ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும், உடனே அந்த பெண்ணோட காமம் வரும்னு நினைக்கிறீங்க. காமத்துக்காக யார் ஒருவர் திருமணம் செய்கிறாரோ அந்த திருமணம் நஷ்டத்தில் தான் முடியும், லைஃபே நஷ்டமாயிரும்.
காமருன்னு நினைக்காதீங்க, காதல் உற வேண்டும். ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணை காப்பாற்றக்கூடிய சக்தி, லட்சுமி தேவி, குடும்பத்துக்கு செல்வ வளத்தை ஆரோக்கியத்தை ஈட்டி தரக்கூடியவள், குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியவள், ஒரு ஆணுக்கு பாதுகாப்பாக தன்னம்பிக்கையாக நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கி வலிமையை சேர்க்கக்கூடியவள் ஒரு பெண். ஒரு பெண் என்பவள் வீட்டுக்குள்ளே புகுந்து வர்றா அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமின்னு ஏன் சொல்கிறீங்க? தானியங்களை எல்லாம் செல்வத்தை எல்லாம் பெருக்க வைக்கக்கூடிய அளவுக்கு கைராசி மிகுந்தவள் ஒரு பெண். பெண் என்பவள் வியாழன் கோளுக்கு நிகரானவள், மஞ்சள் பூசி குளிக்கக்கூடிய மஞ்சள் கிரகத்திற்கு சொந்தக்காரி, மஞ்சளாக இருந்து அந்த குடும்பத்தையும் மஞ்சள் போல பிரகாசிக்க வைக்கக்கூடியவள். மஞ்சள் என்பது புனிதத்தின் அடையாளம். ஒரு பெண் என்பவள் புனிதத்தின் அடையாளம். கற்புக்கு அச்சப்படுகிறவள், நாணப்படுகிறவள், பாதுகாப்பு தன்மை அதிகம் இருக்கிறது ஒரு பெண்ணுக்கு. இப்படி ஒரு பெண்ணானவள் ஒரு குடும்பத்துக்குள்ளே வந்தான்னா அந்த குடும்பமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். கனிவு, அன்பு, பாசம் எல்லாம் ஆறு வெள்ளம் எடுத்து ஓடும். ஆயிரம் அன்னை தெரசாவுக்கு இருந்தால் கருணை இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த கருணை உங்கள் மனைவிக்கு தேவை. அப்போ தான் நீங்கள் மிகச்சிறப்பான ஒரு நபராக ஆணாக இருக்க முடியும். ஒரு ஆண் என்பவன் பெண்ணுக்கு அடிபணிஞ்சு அடிமையாக மனைவிக்கு அடிபணிஞ்சு இருந்தான் அப்படின்னு சொன்னால் மிகச்சிறப்பாக வளர முடியும். அப்படி யார் ஒருவர் அடிபணிஞ்சு ஆக முடியும்? எந்த மனைவிக்கு அடிபணிய முடியும்? அன்பு இருந்தால் அன்பு மனைவிக்கு அடிபணிய முடியும். பெண் என்பவளுக்கு இன்னொன்றும் தேவை. என்ன அப்படின்னா குஜலா. குஜலானா திறமையாக இருக்க வேண்டும். பணத்தை கொண்டு வந்து ஆணானவன் கொடுத்தானா அந்த பணத்தை சரியாக செலவு செய்வதற்கு, அந்த பணத்தை சேவகம் பண்ணுவதற்கும் செலவு செய்வதற்கும் ஒரு தன்மை இருக்கணும், திறமை இருக்கணும். குடும்ப உறவுகளெல்லாம் எப்படி யாருக்கிட்ட பேசணும், எந்த உறவை நீக்கணும், எந்த உறவை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு திறமை இருக்கணும். தன்னுடைய பிள்ளைகளுடைய படிக்கும் திறமை, தன்னுடைய கணவனுடைய தொழில் திறமை, இதில் எல்லாம் வந்து தலையிட்டு அந்த தலையீட்டின் காரணமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவளாக இருக்கணும், ஒரு திறமைசாலியாக இருக்கணும் ஒரு பெண்ணானவள். ஒரு பெண் வந்து கண்ணும் கருத்துமா எப்பொழுதும் குடும்ப அமைப்பில் தன்னுடைய கவனத்தை வச்சுருக்கணும். இந்த கிரியேட்டிவ் மைண்டை பரவலாக தன் சுற்றத்தாருக்கு நல்முறையில் பயன்படும்படி ஷேர் பண்ணணும். இதெல்லாம் திறமைசாலி ஒரு பெண்ணாக இருக்கணும். அதுக்கடுத்து ஒன்று தேவை, சுசிலா. சுசிலான்னா ஒழுக்கமுடையவளாக இருக்க வேண்டும். ஒழுக்கத்தில் யார் ஒருத்தி சிறந்தவளாக இல்லையோ அவளை விட்டு ஒதுங்கி ஓடிவிடுன்னு சொல்லுது நம்ம புராணங்கள். அப்போ ஒழுக்கம், சுசிலானா ஒழுக்கமுடையவளாக இருக்க வேண்டும், சிறந்த பண்புள்ளவளாக இருக்க வேண்டும். ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு பத்து பேர்கிட்ட பேசுகிற பொண்ணும், ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு ஏற்கனவே நான்கு பேரோட ஒரு நெருக்கமான அன்பு தன்மையில் இருக்கிற பொண்ணோ அல்லது இருக்கும் பெண்ணோ, இது இதெல்லாம் அந்த குடும்பத்துக்கு ஆகாதில்லை. ஒரு தவறான நடவடிக்கைகள், பாலினத்திலையும் ஒரு வேறு வகையான எண்ண முறைகள் உருவாகி ரொம்ப சிக்கலாக ஒழுக்கம் தாழ்ந்து போனால் பிரச்சனைகள் உருவாகும். அப்போ ஒழுக்கமுடைய பெண்ணாக இருக்கணும். ஒரு பெண் ஒழுக்கமுடையவளாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆணும் என்ன செய்யணும், உறுதித்தன்மையில் இருக்கணும். ஆண் என்பவன் அணைக்கட்டு மாதிரி இருந்தால் பெண் என்பவள் தனக்கட்டு தண்ணி மாதிரி அப்படியே அணைக்கட்டுக்குள்ளே அமைதியாக இருப்பாங்க.
இப்போ ஆணானவனுடைய அணைக்கட்டு விரிசல் ஆனிச்சுன்னா பெண்ணான தண்ணி என்னாகும்? வெளியேறும். அதுவும் காட்டாறு வெள்ளம் போல் கண்ணா பின்னான்னு போயும். அப்போ ஒழுக்கம் இல்லாமல் போயிடுவா ஒரு பெண்ணானவள். ஒரு பெண் ஒழுக்கத்தில் சிறந்தவளாக இருக்கணும்னா ஆணும் என்ன செய்யணும்? ஒரு உறுதித்தன்மையில் அந்த பெண்ணுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு சுய ஒழுக்கம் வேணும், ஆன்மீக ஒழுக்கம் வேணும், உடல் சார்ந்த ஒழுக்கம் வேணும், உள்ளம் சார்ந்த ஒழுக்கம் வேணும். இது எல்லாமே ஒரு பெண்ணுக்கு இருந்தால் அந்த பெண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணலாம். இந்த ஐந்து பண்புகள் நான் இப்போ சொன்னேன்ல, இது எல்லாமே ஒரு பெண்ணுக்கு இருந்தால் அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யுங்க. இப்படி தான் நீங்கள் நல்ல பெண்ணை தேர்ந்தெடுக்கணும். வரதட்சணை கொடுக்குற பொண்ணாக சில அப்பா அம்மா பொண்ணு தேடுறீங்க, அது வந்து அது ரொம்ப மோசமான ஒரு ஸ்டூபிட் மைண்ட். அது எந்த பெண் அதிகமான பணம் கொடுக்குறாலோ அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறது. அதே மாதிரி வயது வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு வயசு வித்தியாசத்துலலாம் கூட மாப்பிள்ளைக்கு வயசு கூட இருக்கும், பொண்ணுக்கு வயசு கூட இருக்கும், அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. ஜாதகம் மட்டுமே பொருந்துனா போதும்னு நினச்சி சில பேர் கல்யாணம் பண்ணுறீங்க. அது ரொம்ப ராங் கான்செப்ட். அது ஜாதக பொருத்தத்தை விட அன்பு பொருத்தம், அழகு பொருத்தம், அறிவு பொருத்தம், இந்த மூணு பொருத்தமும் பொருந்தினா தான் திருமணமே பண்ணணும். ஒரு ஆணாக இருக்கக்கூடியவன் நல்ல மனைவி வேணும் அப்படின்னு வேண்டி விரும்பி ஓராண்டுக்கு மனைவியை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டே இருந்தால் நல்ல பெண் அமைவா. நீங்கள் காதலிக்கக்கூடிய அந்த காதலி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கான்னு பாருங்கள். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லைன்னா இப்போவே விட்டு விலகி போயிருங்க, தெரிச்சு ஓடிருங்க. நீங்கள் எப்பயோ ஒரு தடவை ஃபோனில் பேசுகிறது காதல், எப்பயாவது சந்தித்து பேசிக்கிறது காதல். இருபத்தி நாலு மணி நேரமும் ஒன் டு ஒன் கலந்து இரண்டு உயிர் ஓர் உயிராகி, இரண்டு உடல் ஓர் உயிர் ஓர் உடலாகி, ஒன்றாக ஒன்றர கலந்து, ஒன்று ஒன்றை உண்டு ஒன்று ஒன்றை தின்று, ஒன்றோடு ஒன்று கலந்து இரண்டும் ஒன்றாக மாறி ஒன்னசா மாறக்கூடிய ஒரு அற்புத ஸ்பிரிச்சுவல் தத்துவம் தான் திருமணம். அப்படிப்பட்ட திருமணத்துக்கு அன்பு பொருத்தம் கட்டாயமாக வேணும். இது எதுவுமே இல்லை, எந்த நேரமும் சண்டை மட்டும்தான் அவங்களுக்குள்ள வருதுன்னா தெரிச்சு ஓடிருங்க இப்போவே. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன். நிறைய இடங்கள்ல காதலுங்கிறது என்னவாகுது அப்படின்னா முன்னோட்டங்களாக பார்க்கப்படுது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்கப்படுது. நீங்கள் காதலையும் தாண்டி அதுக்கு மேலே உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உடல் சார்ந்த நிகழ்வு தன்மைக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் நான் எந்த வகையிலையும் பொறுப்பாக முடியாது. சில பேர் அப்படியெல்லாம் இருக்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. அது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, அது நம்ம இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. பேசுகிறீங்க, பழகுறீங்க, அன்பு நடவடிக்கைகள் சரியாக வருமா அப்படின்னு சொல்லி ஒத்துப்போகுமான்னு நீங்கள் அந்த ஒத்துப்போகும் பண்பு பண்புகள் இருக்குல்ல அதெல்லாம் பார்க்குறீங்க. இப்போ ஜாதக பொருத்தம் பார்க்குற மாதிரி தான் சில பேர் பார்க்குறீங்க. சரி வரலன்னா விலகி ஓடிருங்க, வாழ்க்கை சிறக்காது சொல்லிட்டேன்.
அன்பு தான் தேவை. அன்பை தவிர வேறு ஒன்றுமே தேவையில்லை. அன்பு தான் ஆளும், அன்பு தான் உங்களை கட்டுப்படுத்தும், அன்பு தான் சிறப்பையும் மேன்மையை தரும். அதனால் தூய அன்பு, டியரஸ்ட் லவ் உங்கள் மேலே இருக்கா ஒரு பொண்ணுக்கு, அந்த பொண்ணை உடனே கல்யாணம் பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் வசீகரமாக உருவாகணும். ஒரு ஆணானவன் நல்ல உணவுகளை உட்கொள்ளணும், ஆன்மீக பண்பில் இருக்கணும், குடும்பத்து மேலே அக்கறையை செலுத்த ஆரம்பிங்க. பணம் பணம்னு பணத்தை பற்றி தொழிலை பற்றி அலையிறதை விட பாசம் பாசம்னு பாசத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சி வேண்டுங்க. நல்ல பொண்ணு தேவை தேவை தேவைன்னு சொல்லி அதையே நினச்சிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பெண் தேவையோ அந்த பெண்ணை டிசைன் பண்ணி உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த பெண்ணையே உங்களுடைய மனக்கண் கற்பனையில் பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே ஒரு பெண் வந்து நிற்பாங்க. பெண்ணுக்கு அழகு தேவை அப்படின்னு சொல்லி தான் ஆணினுடைய மனம் மேலெழும்பி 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 அந்த மனம் மலத்தை செய்து அழகு அழகுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். வேறு வழியே இல்லை. ஆம்பளை மனசு அப்படி தான் செய்யும். அந்த அழகுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அழகுக்கு பின்னால் தூய அன்புடைய ஒரு பெண் தேவை, கருணையான மாதா தேவை, நம்ம அம்மா மாதிரி ஒரு பெண்ணு தேவை அப்படின்னு சொல்லி அமைதியாக யோசித்து ஒரு டிசைன் பண்ணி அந்த டிசைனையே ஓராண்டு பார்த்துட்டே இருங்க. ஆச்சரியம். நாற்பத்தி எட்டு நாளோ நூற்றி எட்டு நாளோ ஆறு மாதங்களோ ஒன்பது மாதங்களோ பதினோரு மாதங்களோ ஓராண்டு முடிவதற்குள்ளோ உங்களுக்கு ஒரு நல்ல பெண் நிச்சயமாக கிடப்பாங்க, மிகச்சிறப்பாக இருப்பாங்க. நித்திய கல்யாண பெருமாள் கோவில்னு ஒரு கோயில் இருக்குது சென்னைக்கு பக்கத்தில் மாமல்லபுரம் சாலையில். அது எங்கே இருக்குது அப்படின்னு விசாரித்து போய், இல்லைன்னா கூகுளில் நித்திய கல்யாண பெருமாள் கோவில்னு டைப் பண்ணுங்க, அந்த கோவில் வரும். நீங்கள் ஒரு நல்ல பெண் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் நல்ல ஒரு குடும்பஸ்தானம்னு நினச்சிங்கன்னா, அந்த கோவிலில் போய் அமைதியாக உட்காந்துருந்து நாலு மணி நேரம் கண்ணை மூடி அமைதியாக இருங்க. அந்த கோவிலில் பூஜை முறைகள் வழிபாட்டு முறைகள்லாம் என்னென்னு உங்களுக்கு அங்கே கோவில் வாசலுக்கு போனீங்கன்னாவே சொல்லிடுவாங்க. அந்த வழிபாட்டு முறைகளை முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளே ஒரு நாலு மணி நேரம் தூய மனதோடு அமைதியாக இருங்க, மிகச்சிறப்பாக இருங்க. உங்களுடைய திருமணத்தை இருபத்தஞ்சி வயசுலேருந்து அதிகபட்சம் இருபத்தொம்போது வயசுக்குள்ளே திருமணத்தை முடிங்க. ரொம்ப அன்பாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, ஆற்றலோடு இருப்பீங்க. ரொம்ப சூப்பராக வாழணும் அப்படின்னு சொன்னால் இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒம்பதுக்குள்ளே நீங்கள் கட்டாயமாக திருமணம் முடிக்கலாம். ஒவ்வொரு ஆணும் தன்னை சிறந்த ஆண்மகனாக மாற்றி ஒரு சிறந்த பெண்ணினுடைய துணையோடு நீங்கள் எல்லா செல்வ வளங்களும் பெற்று நல்லபடியாக வாழணும், மிகச்சிறப்பாக இருக்கணும். என்னுடைய நேரடி பயிற்சிகள் உலக நாடுகள் முழுக்க நடக்குது. மே பத்தொம்போது Singapore வர்றேன். ஏப்ரல் மே மாதங்களில் கோயம்புத்தூர்லேயும் சென்னையிலையும் இந்தியாவில் நிகழ்ச்சிகள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது, உடனே ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய ஆயுசு நூறு பயிற்சிக்கு வந்து அப்படி என்ன தான் அதிசயம் நடக்குதுங்கிற மொத்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு கீழே பதினேழு நிமிஷத்தில் ஒரு வீடியோ இருக்குது, பாருங்கள்.
எவ்வளோ பேர் குணமாக இருக்கிறாங்க. உலக நாடுகளெல்லாம் முடியவே முடியாது, தீர்க்கவே முடியாதுங்கிற வியாதிலாம் நம்ம பயிற்சிக்கு வந்து உடனே சரியாக இருக்குது நாற்பத்தி எட்டு நாளில். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும் வித் ப்ரூஃபோட. எல்லாமே ப்ரூவன் மெத்தட்ஸ் தான், பார்த்தீங்கன்னா தெரியும். குடும்பத்தோடு வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கங்க. மனசு கிளியர் ஆகும், உடம்புல என்ன வியாதி இருந்தாலும் சகலமும் கிளியர் ஆகும். ரொம்ப அருமையாக ஆற்றலோட ரொம்ப சிறப்பாக மாறி அழகாக மாறி வருவீங்க. வாழ்நாள் முழுக்க துன்பம் இல்லாமல் வாழ்வீங்க. எத்தனை நாள் வாழ்கிறீங்களோ அத்தனை நாள் எந்த துன்பமும் இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்னுடைய பயிற்சி ஆயுசு நூறு நிகழ்ச்சிக்கு ஒரு முறை குடும்பத்தோடு வந்து கலந்துக்கங்க. ரொம்ப சிறப்பாகவும் அன்புத்தன்மையாகவும் நீங்கள் வாழ முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல்கள் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோவை ஆண்மகன்களுக்கு, ஆண்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெண்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஷேர் பண்ணி எல்லாரையும் பார்க்க வைங்க. எல்லாருமே நல்லா இருக்கட்டும்.